ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இப்போ ரேஷனில் கொடுக்குற இந்த அரிசியை வச்சு 5 வகையான ரெசிப்பி செய்ய போகிறோங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரெசிப்பி தான், இருந்தாலும் இது எல்லாமே செய்கிறதுக்கு ஒரே ஒரு மாவு தான், அதுதான் ரொம்ப முக்கியம். இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், குழிப்பணியாரம் இதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரே ஒரு மாவு தான். அந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது ரேஷன் அரிசி. இந்த அரிசியில் இந்த உலக்கில் வந்து 4 உலக்கு அரிசி எடுத்துக்கணும். அதாவது எடை போட்டு நம்ம சொல்லணும்னா கரெக்டாக 1.5 கிலோ அரிசி இருக்குது இதில். இந்த 1.5 கிலோ அரிசிக்கு இதில் வந்து 200 உளுந்து கரெக்டாக இருக்கும். இது 100 உலக்கு, இதில் 2 உலக்கு போட்டுக்கணும். இதில் கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கணும். உளுந்தோட வெந்தயம் சேர்த்துக்கணும் கொஞ்சம். இப்போ ஆளுங்க ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா இதில் வந்து 2 உலக்கு அரிசி மட்டும் சேர்த்துக்கணும். 2 உலக்கு அரிசிக்கு ஒரே ஒரு உலக்கு 100 உளுந்து சேர்த்துக்கணும். 4 உலக்கு அரிசிக்கு இதில் 2 உலக்கு, அதாவது 200 உளுந்து சேர்த்துக்கணும். கரெக்டாக இருக்கும். அரிசி ஊற வச்சு நல்லா ஆட்டிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் காலையில் ஊற வச்சு ஆட்டிட்டு வந்துட்டேன். இப்போ இட்லி ஊற்றுறதுக்கு எல்லாம் மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஒரே ஒரு மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு மாவு வச்சு 5 வகையான ரெசிபி செஞ்சுருக்கேன். பாருங்கள், வாங்க பார்க்கலாம். இட்லி வந்து பஞ்சு போல் இருக்கும். என்ன ரேஷன் அரிசி மட்டும் வச்சு செய்கிறாங்களே, இது இட்லி வந்து கல் மாதிரி இருக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். இட்லி பஞ்சு போல் இருக்கும் சாஃப்டாக. இட்லி பாத்திரத்தில் ஊற்றினா இட்லி, இதே குழிப்பணியாரம் பாத்திரத்தில் ஊற்றினா குழிப்பணியாரம். இந்த இதில் வந்து வெல்லம் கலந்து இதே மாவு தாங்க. இதே இட்லி மாவில் வந்து வெல்லம் கலந்து குழிப்பணியாரம் செட்டில் ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பராக சாஃப்டான குழிப்பணியாரம் கிடைக்கும். சூப்பராக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். அதே மாதிரி ஆப்ப செட்டில் ஊற்றி எடுத்தோம்னா ஆப்பம் இதுவும் நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்குன்னு தனியாக நீங்கள் ஊற வச்சு கஷ்டப்பட்டு அரைச்சி நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. இந்த ஒரே மாவில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் கேரட்டு, வெங்காயம், மல்லித்தழையெல்லாம் போட்டு நீங்கள் ஊத்தப்பம் செஞ்சு எடுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடுத்து நல்லா எண்ணெய் தடவி நல்லா ரோஸ்ட் மாதிரி மொறு மொறுன்னு ஊற்றி எடுத்தால் தோசை. 5 வகையான ரெசிபி நம்ம செஞ்சுட்டோங்க. இதே ஒரே மாவு வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.